அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் சம்மருக்கு நமக்கு தேவையான உணவுகளில் முக்கியமான இன்னொரு பழமாக இந்த முலாம்பழத்தை சொல்கிறாங்க. இந்த முலாம்பழம் அப்படின்றது வந்துட்டு ஆங்கிலத்தில் Musk melon அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு 95% வந்து, அதாவது 95% வந்து நீர் சத்து வந்து இந்த முலாம்பழத்தில் இருக்கிறதுனால வெயில் காலத்தில் வந்து நம்ம இதை சாப்பிட்றது வந்து ரொம்பவுமே வந்து நல்லது. ஏன் அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து நம்ம உடம்பு சீக்கிரமாக சூடாயிடும். குளிர்ச்சிக்காக இந்த பழத்தை வந்து நாம் அதிகமாக சாப்பிடலாம். ஜூஸ் போட்டு சாப்பிட்றதும் ரொம்பவுமே நல்லது. அதுக்கப்புறம் இது யாருக்கெல்லாம் என்னென்ன பயன் தருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பொதுவாகவே சர்க்கரை மற்றும் கலோரியின் அளவு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வந்துட்டு நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து இதை சாப்பிட்டா அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே சிறந்த ஒரு பழம். அதுக்கப்புறம் வந்து விட்டமின் சி இதில் இருக்குது, அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் நம்மளுக்கு இருக்குது. மேலும் இதில் வந்து கெரோட்டினாய்டு அப்படின்ற, அதாவது புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இந்த வந்து இதில் இருக்கிறதுனால நுரையீரல் புற்றுநோய் வராமல் வந்து இது நமக்கு தடுத்து நம்மளை வந்து பாதுகாக்குது. இதய நோய்க்குமே வந்துட்டு, அதாவது எல்லா இதயம் சம்பந்தமான பாதிப்புகளுக்குமே இந்த பழம் வந்து ஒரு நல்ல தீர்வை தரும். அதுக்கப்புறம் ஜீரண சக்திக்கு தேவையான நார் சத்து, ஃபைபர் கண்டென்ட் வந்து இந்த பழத்தில் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்கின்னை வந்து பொலிவாக்கிறதுக்கு, ஸ்கின் க்ளோ பண்ணுறதுக்குமே இந்த ஃப்ரூட் வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு பயன்படுது. ஸோ வெயில் காலத்தில் வந்துட்டு நம்ம இந்த பழத்தை சாப்பிட்றது அப்படின்றது ரொம்பவுமே சிறந்தது. இந்த பழத்தில் நாம் இந்த ஜூஸாகவும் நம்ம குடிக்கலாம், மில்க் ஷேக் அப்படின்ற மாதிரியும் நாம் குடிக்கலாம்.
முலாம்பழத்தை வந்து மில்க் ஷேக் மாதிரி கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன். அதனால் இப்போ நான் முலாம்பழத்தை வந்து தோல் எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி இதில் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நாம் இதில் வந்துட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து இது நம்ம ஃபுல்லாக ஊற்றிக்க வேணாம். நான் இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதோட நான் வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சாதாரண சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைக்கு தரப்போகிறது அப்படின்றனால நான் நாட்டு சர்க்கரை இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த முலாம்பழத்தை வந்து நீங்கள் வந்து ஜூஸாக மட்டும் இல்லை, நீங்கள் வெறுமனையே கட் பண்ணி வெறுமனை சாப்பிட்டாலுமே அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்கேஸ் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா லைட்டாக அதில் சர்க்கரை தூவிக்கோங்க, கண்டிப்பாக அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.